வணக்கம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் சரவணன் நாங்கள் தம்பிக்கிட்ட வராரு. ஏன்டா யாருக்காக அங்கே வந்து காத்துக்கிட்டு இருக்கிறேன்னு? அதான் சொன்னேன், தெரிஞ்சவர் ஒருத்தர் பார்க்கறதுக்காகன்ட்டு. எல்லா விஷயம் எனக்கு தெரியும்டா. நீங்கள் எப்போ அந்த குமார் அப்பாவை அடிக்கும்போது சும்மா இருந்தீங்கன்னுட்டு நானும் அவனை அடிக்க போனேன்னு வீட்டில் இருக்கிறவங்களாம் தடுத்துட்டாங்க. அதுக்காக விட்டுடுவியான்ட்டு, அதுக்காக தானே அவன் அந்த பக்கம் வருவான்ட்டு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோன்ட்டு, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புன்னு. நீங்கள் எதுக்காக வந்தீங்க, உங்களுக்கு வேலை இருக்க நீங்கள் கிளம்புன்ட்டு. நானும் அவனை சும்மா விடக்கூடாதுன்னு தான்டா வந்திருக்கேன்ட்டு. வேணாண்ணே, இப்போ உங்களுக்கு கல்யாணம் வச்சிருக்க நேரத்தில் எதுவும் பிரச்சனை வேணாம், நாங்கள் ரெண்டு பேரும் பரவாயில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ கிளம்புன்ட்டு ஒரு வழி அவரை சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சுட்றாங்க. இவங்க இங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க, குமார் இந்த பக்கம் வருவாருன்னுட்டு. இதே நேரத்தில் அவங்க மாமா டெலிவரிக்காக வந்திருக்காரு. அந்த இடத்துல குமார் அவங்க ஃப்ரெண்டும் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பதறி போயிட்டு, ஏன்னா நீங்கள் நின்று பேசிக்கிட்டு இருக்க, வீட்டுக்கு கிளம்புடா, அவங்க மூணு பேரும் மேலே கோவமாக இருக்காங்கன்ட்டு. அது கேட்டு அவர் ஷாக் ஆகுறாரு. அவங்களாம் பால் டப்பா பசங்க, அவங்க வந்து என்ன அடிச்சிருவாங்க, நான் விட்டுடுவேன் நானிட்டு, வேணாடா கிளம்புடான்ட்டு இவர் எவ்வளோ தூரம் சொல்கிறாரு, அவர் கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் திடீர்னு சரவணனை வந்துட்டு ஒடியாந்து அவர் அடிக்கிறாரு. இவர் எவ்வளோ தடுக்கிறாரு, இவரால் தடுக்க முடியல. இவர் ஃபோன் பண்ணி அவங்க தம்பிங்களை வர வச்சுட்டாரு. அவங்களும் வந்துட்டு குமாரை போட்டு அடிக்கிறாங்க. எல்லாரும் அவங்க ஃப்ரெண்டுங்களும் கூட தான் தடுக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு அடிச்சுட்டு கடைசி அவங்க மாமா அவரை தடுத்து அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறமா குமார் கட்டு போட்டு அவங்க ஃப்ரெண்டுங்களோட வீட்டுக்கு வராரு. வீட்டில் இருக்கிறவங்களை பார்த்தெல்லாம் பதறி போயிட்டு விசாரிக்கிறாங்க. அவர் சொல்ல மாட்டாரு. அவங்க ஃப்ரெண்டுங்க சொல்லிடுறாங்க, எதிர் வீட்டில் இருக்காங்களா மூணு பேரும் போட்டு அடிச்சிட்டாங்கன்ட்டு. ஏங்க நீ திருப்பி அடிக்கலான்னு கேட்டோன்னே, நாங்கள் கூட தான் அடித்தோம், எப்படி இருந்தாலும் இவர் கடிப்பட்டுருச்சுன்ட்டு இதை சும்மா விடுறோன்ட்டு அவங்க அப்பா கோவப்படுறாரு. அப்போது ஏன்டா எத்தனை தடவை தான் நம்ம திரும்ப திரும்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது, இதே தான் நடந்துகிட்டு இருக்குது, ஆனால் நம்ம இதை தடவை அவங்களுக்கு அடி கொடுத்தோன்னா அவங்க எழுந்திருக்கவே கூடாது, அந்த மாதிரி அடி கொடுக்கணுன்ட்டு என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன்னு அவர் உள்ளே போயிட்டு கத்தி எடுத்துகிட்டு வராரு. வேணாடா இது, நம்ம போயிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடலான்ட்டு. அதை கேட்டதெல்லாம் ஷாக்காக வராங்க. வேணான்ட்டு எல்லாருக்கும் சொன்னால் கூட கேட்க மாட்டுறாங்க. அவங்க அவங்க அப்படியே பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டணுனாக்கா போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இப்போ அந்த பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்களே, கல்யாணமே நடக்காது, அதுக்கு அவர் மொத்தமாக விழுந்து போயிடுவாங்க, நம்ம பிரச்சனையை முடிஞ்சு போய்ட்டுட்டு. இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக குமாரை கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க எவ்வளோ தடுத்தா கூட அவங்க கேட்க மாட்டுறாங்க, அவங்க போயிடுறாங்க. இவங்க மூணு லேடிஸ் மட்டும் நின்று புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் அந்த பையனுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இந்த பிரச்சனைக்கு எப்போ தான் முடிவு வருமோ தெரியலன்ட்டு அவங்க அம்மா புலம்புறாங்க. போலீஸ்காரங்களாம் வந்துட்டு சரவணன், செந்தில், கதிர் மூணு பேருமே கைது பண்ணி கூட்டிகிட்டு போய்ட்றாங்க. இதை பார்த்து அவங்க மாமா ஷாக் ஆகிட்டு வீட்டில் வந்துட்டு பாண்டியன் அவங்க அக்கா கூட பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த சொல்கிறாரு. எதுக்காகடா அவனை கைது பண்ணாங்க மூணு பேருன்ட்டு கேட்கும்போது இவர் நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. ராஜி உங்களை அடிக்க ஆரம்பித்ததால அந்த குமார் பண்ண வேலையால் இவங்க போயிட்டு அடித்து அதனால் போலீஸ்காரங்க வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணதில் கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னுட்டு அதை கேட்டது ஒரு ஷாக் ஆகிடுறாங்க இவங்க ரெண்டு பேரும். இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.